அம்மாவின் ஆட்சியில் இலவச ஆடு மாடு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இலவச சைக்கிள் கொண்டு வந்தாங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு பாட புத்தகங்கள் கொண்டு வந்தாங்க. கிராமவாசிகளுக்கு இதெல்லாம் இல்லாம நகரப்புறத்துல வாழ்கின்றவர்களுக்கு அம்மா உணவகத்தை கொண்டு வந்தாங்க. வேலைக்கு செல்கின்ற பெண்களுக்கு இலவச ஸ்கூட்டி கொடுத்தாங்க மானிய விலையில. ஆனா இதே போல நிறைய திட்டங்களை கொண்டு வந்தாங்க அம்மா.
இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களின் பிறந்தநாள் தினம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வாழ்ந்த காலத்தில், அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் இரும்பு பெண்மணியாக திகழ்ந்தவர். அவர்களுடைய திட்டங்கள் எல்லாம் உலக நாடுகளை உற்று நோக்கக்கூடிய அளவிற்கு உன்னதமான திட்டங்களை இந்த தமிழகத்துக்கு தந்தார்கள். அப்படி ஏழை எளிய மக்களுக்காகவும் பெண்களுக்காகவும் நடுத்தர மக்களுக்காகவும் பார்த்து பார்த்து திட்டங்களை வகுத்து ஆட்சி நடத்தியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவருடைய இந்த பிறந்த நாள் எனக்கு தமிழகம் முழுவதும் பொன்னாளாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நாமும் வாழ்ந்துமே என்ற பெருமையை நினைத்து நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த எல்லா வல்ல இறைவனுக்கும் நன்றி சொல்கிறேன்.
இந்த இருபத்தி நாலு நாளே அம்மா பிறந்த நாள் தான் எங்களுக்கு ஞாபகம் வருங்க. அந்த அம்மா செஞ்ச திட்டங்களும் எண்ணற்ற திட்டங்கள்னால் நான் நிறையா வந்து விவசாயிகளுக்கு நிறையா திட்டங்கள் பண்ணாங்க. அதில் காய்கறி கடன்னு ஒன்று போட்டு செஞ்சாங்க. அந்த திட்டத்தில் வந்து நல்லா விவசாயிகள் நல்லா பயன்பட்டாங்க. பொதுமக்களும் அதை வச்சு நல்லா இது பண்ணாங்க. அந்த திட்டங்கள்லாம் இந்த அரசாங்கம் என்ன கடப்பில் போட்டுக்கிட்டு அந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த அம்மா பிறந்த நாள்னாலே எங்களுக்கு அந்த எங்களுக்கு செஞ்ச அந்த நன்மைகள் தான், இந்த பொதுமக்களுக்கு விவசாயிக்கு செஞ்ச நன்மைகள் தான் ஞாபகம் வருது.
அம்மா வந்து இருக்கப்ப பெண்களுக்கு நல்ல உதவி கொடுத்தாங்க. திருமண உதவி கொடுத்தாங்க. திருமண உதவி தாங்க, தாலி தங்கம் கொடுத்தாங்க. அடுத்து எல்லா மக்களுக்குமே நல்ல உதவி பண்ணுனாங்க. குழந்த பிறக்கிறதுக்கு குழந்தைக்கு உண்டான இது பொருளுக்கு எல்லாம் கொடுத்தாங்க. இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்தாங்க. எல்லா உதவியுமே பண்ணுவாங்க அம்மா. அம்மா இருக்கையில் நல்லா இருந்தது. பெண்களுக்கு நடமாட்டம் நல்லா இருந்தது. இப்போ எதுவுமே சரியில்லை.
அம்மா ஆட்சி காலகட்டத்தில் பெண்களுக்கு நிறையா உதவி பண்ணாங்க. மாணவிகளுக்கு ஸ்காலர்ஷிப்பு, லேப்டாப்பு, மிதிவண்டி எல்லாம் கொடுத்தாங்க. அதேமாரி பிள்ளைங்க திருமணமான திருமண ஏழை திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கு நிறைய சலுகைகளும் தாலி செயின், உதவித்தொகை எல்லாம் கொடுத்தாங்க. விதவைகள் பெண்களுக்கு வேலைவாய்ப்பும் கொடுத்து அவங்களுக்கும் வருமானம் எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. முதியோர்களுக்கெல்லாம் அவ்வளவு நல்லா செஞ்சாங்க. பிப்ரவரி இருபத்தி நாலு அம்மா பிறந்த நாள் என்றைக்குமே மறக்க மாட்டோம். அவங்க வ பிறந்த நாள் வரும்போதும் எங்களுக்கு அவங்க நினப்பு எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இன்னைக்கு அம்மாவுடைய பிறந்த நாள் விழா. அம்மாவை வாழ்த்துறதுக்கு வயதில்லை, வணங்க தான் செய்யணும். அம்மா செஞ்ச எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இன்னைக்கு நின்னு போன மாதிரி இருக்கு, காணாம போன மாதிரி இருக்கு. ஏழை எளிய பெண்கள் மட்டும் இல்லைங்க, சாதாரண பெண்கள் ஆரம்பிச்சு அசாதாரண பெண்கள் வரைக்கும் அந்த அம்மா யாரையுமே விட்டதில்லை. மக்களால் நான், மக்களுக்காக நான் சொன்னா சொன்ன மாதிரியே இருந்தாங்க.
இதே ஒரு மழை காலம்லாம் வந்தால் வச்சுங்களேன், எங்களுக்கு அவ்வளோ நிதி உதவி செஞ்சாங்க அம்மா காலத்தில். இப்போ எங்களுக்கு திரும்பி பார்க்க ஆள் கிடையாது. மழையில் வந்து நாங்கள் கடந்தால் கூட வந்து எங்கள் தெருவில் வந்து பார்க்கறதுக்கு கூட ஆள் கிடையாது. அம்மா இருந்தப்போ எங்களுக்கு என்ன செய்யணுமோ விதிமுறைப்படி அது கரெக்டாக வந்து சேர்ந்துரும் எங்களுக்கு. அதே மாதிரி எங்களுக்கு நாங்கள் மகப்பேறு பிறந்தப்பையும் எங்களுக்கு குழந்தைகளுக்கான பணமும் அவங்களால தான் வரப்பட்டது. எல்லாமும் அவங்க தான் எங்களுக்கு செஞ்சாங்க.
இந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த விஸ்பர்ன்றதெல்லாம் கொடுத்தாங்க. இப்பெல்லாம் அது கொடுக்கல. பிள்ளைகளுக்கெல்லாம் முதல்ல எல்லாம் கொடுத்தாங்க. பிள்ளை அது ஏன சங்கம் கொடுக்குறாங்க, கொடுக்கல. இந்த ஓசி வண்டியெல்லாம் யாருமே கேட்கல. இந்த ஆளா ஓசி வண்டியை விட்டுக்கிட்டு எங்களை கொடுமைப்படுத்துறாங்க.
இன்றைக்கி வந்து அம்மாவோட பிறந்த நாள். அம்மா இல்லாதது தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி, தமிழ் தமிழ்நாட்டுக்கும் சரி ஒரு பேரிழப்பாக இருக்குது. அம்மா வந்து ஒரு ஒரு திட்டத்தையும் ஒரு தாய் தன் குழந்தைக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தேடி தேடி கொடுக்குற மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன தேவைங்கிறத தேடி தேடி கொடுத்தாங்க. ஒரு இல்லத்தரசி எடுத்துக்கிட்டோன்னாக்கா அவங்களுக்கு மிக்ஸி கிரைண்டர் திட்டம் கொடுத்தாங்க. அது எத்தனையோ ஏழை மக்களுக்கு வாங்க முடியாத ஒரு கனவாக இருந்தது. அந்த மாதிரி நேரத்தில் கூட அவங்க வந்து த தன்னோட பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு மிக்ஸி கிரைண்டர் கொடுத்தாங்க.
ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது வந்து ஏழைகளுக்காகவே வாழ்ந்த வாழ்ந்தவங்க அவங்க. இப்போ வந்து அவங்க இல்லாமல் போனனால தான் ஏழை மக்கள் வந்து இன்றைக்கும் ரோட்டில் வந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருக்கோம். நாங்கள் கேட்டாலும் எங்களுக்கு அதாவது கொஞ்சம் வசதியானவங்க பெரியவங்க அவங்களுக்கு தான் அந்த இது ஸ்கீம் கிடைக்குதே தவிர அடிமட்டத்தில் இருக்கவங்க, மீனவர்கள், அந்த டெய்லி விவசாயம் பண்ணுறவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எதுவுமே இன்னும் கிடைக்கிறது இல்லை. அந்த அம்மா இருக்கும்போது மட்டும்தான் அந்த ஏழைகள் வாழ்கிறதுக்குன்னு சொல்லி அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவங்க தான் ஏழைகளுக்காக உழைச்சவங்க. அப்போ அது எங்களுக்கும் தெரியும். நாங்கள் சென்னையிலேருந்து தான் இங்கே வந்தோம். எங்களுக்கும் தெரியும் ஜெயலலிதா அம்மா எப்படி உழைச்சாங்கன்னு.
அம்மாவின் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். பெண்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தாங்க. பெண்களுக்கு வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு மிக்சி கிரைண்டர் எல்லாம் கொடுத்தாங்க. அம்மா வந்து தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. அம்மா இருந்திருந்தால் சொன்னதையும் செஞ்சுருப்பாங்க, சொல்லாததையும் செஞ்சுருப்பாங்க. அம்மா இருந்திருந்தால் பெண்களோட வாழ்க்கை தரம் முன்னேறி இருக்கும், இன்னும் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கும்.
ஜெயலலிதா அம்மா இருக்கும்பொழுது பிள்ளைகளுக்கு படிப்புக்கு உதவி பண்ணாங்க. சைக்கிள் கொடுத்தாங்க, லேப்டாப்பு கொடுத்தாங்க. பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப சலுகை. பால் தயிர் சாதாரணமாக கிடைக்கும். தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. கல்யாணம் முடிச்சு விட்டாங்க ஏழை எளிய மக்களுக்கு. ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது இவ்வளவும் செஞ்சாங்க. கஷ்டப்பட்டவங்களுக்கு ரொம்ப உதவி செஞ்சாங்க.
அம்மாவுடைய ஆட்சி எங்களுக்கு மறுபடியும் வேணும். அம்மா வந்து நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. பெண்களுக்கு மு- முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அஹ் தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. நிறைய ப படிப்புக்கு உதவி செஞ்சாங்க. நிறைய பெண்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க.
அம்மாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளுக்கு நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அம்மா இல்லாதது ரொம்ப வருத்தத்தை தெரிவிக்குது. அம்மா உணவகம் பற்றி சொல்லணுன்னா, அம்மா இருக்கும்போது அருமையாக இருந்தது. அது இப்போது நலிவடைந்திருக்குது. இப்போது அதே மாதிரி அவங்களோட ஆளுமையை பற்றி சொல்லணுன்னா மிகச்சிறந்த ஆளுமையாக இருந்தது. அம்மாவோட ஆட்சியில் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து நிறைவாக இருந்தது. பெண்களுக்கான பாதுகாப்பு நன்றாக இருந்தது.